ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். இந்தியாவுக்கு போயிட்டு வந்த பிறகு செடியெலாம் இப்போ தான் நல்லா வளர்ந்துருக்கு. என்னுடைய குட்டி தோட்டம் போன வருஷம் நல்லா வந்துச்சு. இந்த வருஷம் கொஞ்சம் நான் இந்தியாவுக்கு போனதால கொஞ்சம் லேட்டாக தான் வருது. இப்போ தான் பூவெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. இதை பாருங்கள், கீரை, தண்டு கீரை போட்டிருக்கேன், நல்லா வளர்ந்துருக்கு. டொமேட்டோ எனக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் தண்டு கீரை கிடைக்கும், ரெண்டு மூணு நாள் கூட கிடைக்கும். நிறைய இந்த வருஷம் போட்டிருக்கேன். போன வருஷம் நிறைய தக்காளி இருந்துச்சு. ஒரு ஒரு பத்து கிலோ டொமேட்டோ எனக்கு கிடச்சிது போன வருஷம். இந்த வருஷம் அந்த சீசன் முடிஞ்சிடுச்சு. நான் இந்தியாவுக்கு போனதால சீசன்லாம் முடிஞ்சிடுச்சு, கன்று போட முடியல. இருந்தாலும் இருக்குது, ஒரு அஞ்சாறு செடி வச்சுருக்கேன், காய் வந்திருக்கு. ரொம்ப சின்ன இடம் தான். அந்த சின்ன இடத்துல எனக்கு என்னெல்லாம் செடியெல்லாம் நடணும்னு நினைக்கிறேன்னு அதெல்லாம் நட்டு வச்சுருக்கேன். இடம் கம்மி தான். இந்த பீன்ஸு பீன்ஸ் எல்லாம் நிறைய காய்க்கும். இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாகவே ஆயிடுச்சு. டொமேட்டோ வந்திருக்கு. மனசுக்கு ஒரு சந்தோஷம் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு. இது ஒரு வெள்ளை ரோஸ். அது இந்த ரோஜா வந்து நிறைய பூக்கும். அரளி பூ இது வந்து நல்ல கலர், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீ இப்போ நீ அடுத்து வரும். இது இப்போ லேசாக கொஞ்சம் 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 வந்திருக்கு. அடுத்த ஒரு வீடியோவில் நேரம் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் தண்டுக்கீரை தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன். மேக்ஸிமம் ஒரு நாலு நாளைக்கு எடுப்போம் வாரத்துக்கு. கொஞ்சம் பருப்பு போட்டு கடைஞ்சால் நல்லது உடம்புக்குன்னு அது செய்கிறது. கத்திரி செடி இப்போ தான் ஒரு செடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். பூ வந்திருக்கு, ஒரு பூ காய்க்கும்னு நினைக்கிறேன். கார்டன்லாம் வீட்டை சுற்றி நல்லா கொஞ்சம் பச்சையாக இருந்தால் நமக்கும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், மனசும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் நல்லா. எனக்கு பிடிச்ச ஃபீல்டு இந்த ஃபீல்டு. ரொம்ப விரும்பி நான் செடி நடுவேன் இதெல்லாம். இது வந்து கற்பூரவல்லி. நிறைய தொட்டியில் கீரையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக நமக்கு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மணி பிளான்ட்லாம் இப்போ வந்து இந்தியாவுக்கு போயிட்டு வந்து அந்த மணி பிளான்ட்லாம் வச்சுருக்கேன். இது பேக்யார்டில் வந்து நம் நமக்கு வந்து கார்டன். இங்கே இங்கே அமெரிக்காவெல்லாம் பேக்யார்டுன்னு தான் சொல்லுவாங்க தோட்டத்தை, பின்னாடி தோட்டத்தை.
இதெல்லாம் குட்டி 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 கீரையை போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் நிறைய கீரை. இது ஜாமந்தி பூ. ஜாமந்தி பூ எல்லா கலர்லேயும் நிறைய கலர், ஒரு பத்து கலர் வச்சுருக்கேன். இப்போல்லாம் மொட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் செப்டம்பர் ஆகாமல் நிறைய பூக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு பூ, இதெல்லாம் ஜம்மந்தி பூ தான். இது இந்த ஜாமந்தி. இதெல்லாம் கீரை, இந்த தொட்டிலையும் கீரையும் போட்டிருக்கேன், டொமேட்டோ போட்டிருக்கேன். போன வருஷம் இந்த தொட்டியில் எனக்கு டொமேட்டோ ஒரு மூணு நாலு கிலோ கிடச்சிச்சு. அது வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு பார்த்துட்டு பாருங்கள். நீங்கள் போன வருஷம் அந்த வீடியோ போட்டிருக்கேன் டொமேட்டோலாம். என் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ பசுமையாக பச்சையாக இருக்குது. இந்த கூ இந்த கொத்தில் வந்து ஒரு ஒரே குச்சி மாதிரி ஒரு கம்பு தான். இதில் ஒரு பத்து இருபது பூ இருக்குது இதில். இதெல்லாம் ஜாமந்தி பூ தான். எல்லாம் இப்போ தான் மொட்டு வந்துட்டுருக்கு. இப்போ எல்லாம் வந்து நான் இந்தியாவுக்கு போயிட்டு வந்து எல்லாம் ட்ரிம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா வச்சுருக்கேன். இப்போ வந்திருக்கு பாருங்க, நிறைய மொட்டு இருக்குது. இதுவும் ஜாமந்தி பூ. கலர் கலராக நிறைய கலர். இதெல்லாம் ரோஜா. ரோஜா செடி இப்பெல்லாம் மொட்டு வந்திருக்கு. கட் பண்ணி விட்ட பிறகு நல்லா வந்திருக்கு. இது நிறைய கொத்து கொத்தாக பூ வரும். இப்போ மொட்டு வந்துட்டுருக்கு. அடுத்து அந்த பூ வந்தோடனே உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த நம்ம வந்து செடியெல்லாம் வந்து நம்ம கார்டன் எப்பொழுதும் பராமரிச்சுட்டே இருக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு செடி இந்த கட் பண்ணி விட்டுட்டே இருந்தால் தான் பூ நிறையா வரும். பாருங்கள் மொட்டு ஒரு ஒரு கொத்தில் எத்தனை மொட்டு இருக்குது? அஞ்சு ஆறு மொட்டு இருக்கும். சில இதில் பத்தும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குன்னு. இது பூத்து வரும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் நிறைய மொட்டு வந்துருக்கு. இனி பூக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இது மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி இடத்துல போட்டு அழகாக நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கிறதால மனசுக்கு திருப்தியாக இருக்கும். கீரை இங்கேயும் தண்டு கீரை போட்டிருக்கேன். இதுலேயும் வந்து டொமேட்டோ வச்சுருக்கேன். போன வருஷம் இந்த இடத்துல தான் டொமேட்டோ ஒரு பத்து கிலோ பறித்தேன். நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். போன வருஷம் வீடியோ காமிச்சிருக்கேன். அது இந்த வருஷம் நான் இந்தியாவுக்கு போனதால லேட் ஆகிடுச்சு. சீசன்லாம் கொஞ்சம் முடிய போகிற நேரத்தில் வந்து தான் செஞ்சேன்.
நமக்கு டைமும் போகும், தோட்டத்துலேயும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம காலையிலையும் சாயந்தரமும் வந்து பார்த்தா நமக்கு நல்லாயிருக்கும். இது எந்த சின்ன கார்டன் தான், ரொம்ப குட்டி இடம். அதில் எல்லா செடியும் போட்டு வச்சு. இந்த ரோஸை பாருங்கள், இந்த ரெட் கலர், இது வந்து கொத்து கொத்தாக இருக்கும். அப்படியே இப்போ கம்மியாக இருக்குது, நிறைய இப்போ மொட்டு வரும் அடுத்தது. இப்போ கம்மியாக இருக்குது. ஒரு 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 குச்சிலையும் வருங்க. இந்த ஸ்டெம்மில் எத்தனை இருக்குது பாருங்கள், எத்தனை பூத்து இருக்குது, ஒரு ஏழு எட்டு பூ இருக்குது. இது ரொம்ப நாள் நிற்கும், காயாது, உடனே வாடி போகாது. இந்த ரோஸு, இந்த ஒரு இது ஒரு மல்லிகைப்பூ. இது நிறைய பூத்து இருந்தது, அந்த நேரம் நான் வீடியோ எடுக்கலை. இதுலேயும் மொட்டு வந்திருக்கு, நிறைய மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டை சுற்றி செடி போட்டு நட்டிங்கன்னா உங்களுக்கும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், மனசுக்கு சந்தோஷம் திருப்தியாக இருக்கும்.